ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வாழைத்தண்டு பொரியல் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு வாணல் வந்து அடிக்கனமான வாணல் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு கொஞ்சம் செவந்ததுக்கப்புறமா ஒரு மூணு நாலு காய்ந்த மிளகாய் வந்து கிள்ளி வச்சுக்கோங்க, அதையும் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், இல்லைன்னா பெருசாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒன்று பொடியாக அரிஞ்சு கருவேப்பிலையும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கிங்க. அது கூட வந்து கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சால்ட் உப்பு போட்டுக்கலாம். இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரிஞ்சு தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற வாழைத்தண்டை வந்து நான் இப்போ இது கூட வந்து சேர்த்துக்கிறேன். அப்படி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இது என்ன தண்டுன்னு தெரியல, கொஞ்சம் லைட்டாக பிளாக்காக தான் இருக்குது. ஆனால் சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம அதை கொஞ்சம் அரை வேக்காடு வேகிற வரைக்கும் அதை நம்ம மூடி வச்சிடலாம். கொஞ்சம் அரை வேக்காடு வந்ததுக்கப்புறமா என்ன பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரேஷன் பருப்பு இருக்குங்க இல்லையா, துவரம் பருப்பு, அது நல்லா கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. நல்லா ஊற வச்சுருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊறியிருந்தால் பரவாயில்ல. அதை வந்து இது கூட சேர்க்குறப்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். துவரம்பருப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இது வேகுமான்ட்டு டவுட் வேணாம், கரெக்டாக நல்லா சாஃப்டாக வெந்துடும். கொஞ்சம் நேரம் மூடி வைங்க, ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் அப்படி மூடி வச்சு பார்த்திங்கன்னா அந்த துவரம்பருப்பும் இப்போ பாருங்கள் கொஞ்சம் முக்கால் வேக்காட்டில் இருக்குது. இப்போ இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் பூ சேர்க்க போகிறோம். தேங்காய் பூ வந்து கொஞ்சம் நிறைய சேருங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் வந்து உடம்புக்கு நல்லது. நிறைய சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் எவ்வளோ தேங்காய் பூ போடுறேன் பாருங்கள். அதை ஃபுல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி, ஆனால் நல்லா இறக்குற இறக்குறப்ப தான் வந்து நம்ம வந்து தேங்காய் பூ வந்து மிக்ஸ் பண்ணணும். அப்படியே கிண்டி ஒரு கிளறு கிளறி அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதான் நம்ம ஸ்டவ்வை. இப்போ பாருங்கள், வாழைத்தண்டு பொரியல் ரெடி. நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வெறும் சாதத்துக்கு கூட அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை ஸ்நாக்ஸ் டைமில் அப்படி ஈவினிங்லாம் வந்தாங்கன்னா வெறும் பொரியல் மட்டும் சாப்பிடுவாங்க எங்கள் வீட்டில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த துவரம்பருப்பு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
அதை கட் பண்ணுறேன்.